மாண்புமிகு சபாநாயகர் உள்ளிட்ட இந்த அவைக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் எனது வெற்றிக்காக உழைத்த திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி மானிய கோரிக்கையின் மீதான எனது முதல் நாடாளுமன்ற பேச்சை பதிவு செய்வதில் பெருமிதம் கொள்கிறேன். மனிதவள மேம்பாட்டுத்துறை என்று இருந்த இந்த துறை கல்வித்துறை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதை தவிர வேறு எந்த மாற்றமும் இந்த துறையில் ஏற்படவில்லை. எழுத்தறிவு பள்ளி கல்விக்கு தனியாகவும் உயர்கல்விக்கு தனியாகவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. எதிர்கால இந்தியாவிற்கான தேவையை உணர்ந்து கல்வித்துறை துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வேண்டுகிறோம். நாடு முழுவதும் பொதுப்பள்ளிகள் முழுவதையும் மாநில அரசுகளை நடத்துகின்றன. கேந்திரிய வித்யாலயா, நவோதயா வித்யாலயா மற்றும் சைனிக் பள்ளி போன்ற சிறப்பு பள்ளிகளையே ஒன்றிய அரசு நடத்துகிறது. இந்த பொது பள்ளிகளின் நிலையான வளர்ச்சிக்கான திட்டமாக இருக்கிற சமக்ர சிக்ஷா நிதியை அதிகப்படுத்தி எவ்வித நிபந்தனையுமின்றி மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். பி எம் ஸ்ரீ என்பது நாடு முழுவதும் மாதிரி பள்ளிகளை உருவாக்கி செயல்படுத்துவதற்கான திட்டம். இந்த திட்டங்களும் வெவ்வேறு இரண்டு திட்டங்களுமே வெவ்வேறு நோக்கங்களை கொண்டது. இரண்டிற்கும் தனித்தனி தலைப்புகளின் கீழ் நிதி ஒப்புதலை இந்த மக்களவை தந்துள்ளது. ஆனால் பி எம் ஸ்ரீ திட்டத்தை அமுலாக்கினால்தான் சமக்ர சிக்ஷா நிதியை கொடுப்பேன் என ஒன்றிய அரசு கூறுவது தவறானது. உடனடியாக இந்த நிதியை தமிழக அரசிற்கு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நமது நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓரு ஆகிய காங்கிரஸ் ஆட்சி காலங்களில் கல்விக் கொள்கைகள் உருவாக்கப்பட்டது. இதன் மீது சில விமர்சனங்கள் இருந்தாலும் மாநிலங்கள் மீது அவற்றை திணிக்கவில்லை. ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது மாநிலங்கள் கட்டாயமாக அமுலாக்க வேண்டும் என நிர்பந்தம் செய்யப்படுகிறது. பொது பள்ளிகளையும் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களையும் நடத்தும் மாநில அரசுகளை அதிகாரம் செய்யும் அரசாகவே ஒன்றிய அரசு இருக்கிறது. மருத்துவ கல்வி கல்விக்கு நீட், பொறியியல் கல்விக்கு ஜேஇஇ, கலை அறிவியல் கல்விக்கு கியூட் என மேல்நிலை கல்வி உயர்ந்த மதிப்பெண் பெற்று தேர்வு பெற்றாலும் நுழைவுத் தேர்வுகளை தகுதியாக தீர்மானிக்கும் கோரிக்கை தவறானதாகும். யூஜி நீட் தேர்வில் கேள்வித்தாள் கசிவு, போனஸ் மதிப்பெண்கள் போன்ற முறைகேடுகள் நடந்துள்ளன. பிஜி நீட் தேர்வு முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பதினொன்றாம் தேதி அட்டவணையிடப்பட்டது. பின்பு ஜூன் ஏழுக்கும் அதன் பிறகு ஜூன் இருபத்தி மூணுக்கும் மாற்றப்பட்டது. ஜூன் இருபத்தி ரெண்டு இரவு பத்து முப்பது மணிக்குத்தான் அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டதாக தேர்வாளருக்கு அறிவிக்கப்பட்டது. தற்போது மீண்டும் ஆகஸ்ட் பதினொன்று என்று மறுதேதி பட்டு விடப்பட்டுள்ளது. மையங்களை தேர்வு செய்வதற்கும் குழப்பம் ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு ஒரிசாவிலே ஒதுக்கீடு செய்யப்படுகிறது தேர்வு மையங்கள். ஆகவே இதில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை முறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அரசியலமைப்பு சட்டம் மாநில அரசுக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகளின் அடிப்படையிலே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி பில் நாற்பத்தி மூணு ஒருபுறம் தமிழக ஆளுநர் கையெழுத்திட்டு அனுப்பாமல் திருப்பி அனுப்புகிறார். மீண்டும் சட்டமன்றத்தால் விவாதிக்கப்பட்டு அனுப்பிய மசோதாவும் மூணு ஆண்டுகளாக உள்துறை அமைச்சகத்தில் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இம்மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் உடனடியாக ஒப்புதலை தர வேண்டும். மாநில அரசோடு ஒத்துழைக்காத ஆளுநரை கால நீட்டிப்பு செய்யாமல் திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம். என்சிஇஆர்டி பாடத்திட்டத்திலே திருத்தம் என்ற முறையில் பதினொன்று பன்னெண்டு வகுப்புகளுக்கு திருத்தம் செய்ததை அடுத்து ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடங்களிலும் அறிவியல் பூர்வமான நிரூபணம் செய்யப்படாத கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அசோகர் காலம் முதல் அம்பேத்கர் காலம் வரை உள்ள உண்மையான வரலாறுகளை எல்லாம் மாணவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு நீக்கப்படுகின்றன. காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகம் கிராமப்புற மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகமாகும். இங்கு கியூட் தேர்வு மூலம் மாணவர்களது கல்வி வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இங்கு ஆராய்ச்சிக்கு உள்ளிட்ட பல்வேறு புதிய படிப்புகள் கொண்டு வரப்பட வேண்டும். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம், கோவை அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட மத்திய பல்கலைக்கழகங்களும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். விழுப்புரம், ராமநாதபுரம் ஆகிய பின்தங்கிய மாவட்டங்களில் புதிய மத்திய பல்கலைக்கழகங்கள் துவக்கப்பட வேண்டும். பழனியில் ஆயுஷ் பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும். ஒட்டன்சத்திரத்தில் மத்திய தோட்டக்கலை பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும். கொடைக்கானலில் உள்ள மத்திய அரசினுடைய வேளாண்மை துறையின் கீழ் செயல்படுகிற ஆடு மற்றும் ரோமம் ஆராய்ச்சி நிலையத்தை மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய வகையிலே உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும். பி எம் போஷன் என்ற திட்டம் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசாங்கம் துவக்கி இருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் போல இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக அந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டு நாடு முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும்.
Kindly conclude, sir.
அந்த பி எம் போஷன் திட்டத்திலே அதற்கான நிதி ஒதுக்கீட்டை கல்வி கல்வித்துறை மூலமாக செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
Kind, kindly conclude.
பிராந்திய மொழிகள் அனைத்திலும் போட்டித் தேர்வுகள் நிகழ்த்த அனுமதிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைக்கு நம்முடைய பேசிய உறுப்பினர் கூட இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது ரிஷிகளை உருவாக்கக்கூடிய கல்விக் கொள்கை என்று சொன்னார்கள். ரிஷிகளை உருவாக்கியக்கூடிய கல்விக் கொள்கை தேவையில்லை, விஞ்ஞானிகளை உருவாக்கக்கூடிய கல்விக் கொள்கை தான் இந்தியாவிற்கு தேவை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.